சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நிச்சயமாக இன்று இந்த வாக்கு உன் கண்ணில் படும். ஏனென்றால் நாளைய தினம் நான் சொல்கின்ற அடையாளத்தோடு ஒருவரை உன் எதிரில் நீ கண்டுவிட்டால் போதும், உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அதற்கு என்ன காரணம் என்பதையும் உன் சாயப்பா உனக்கு இன்று நிச்சயமாக சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ எதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டாயோ அதற்கெல்லாம் உனக்கு தீர்வு கிடைக்கத்தான் போகின்றது. நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் உன் சாயானவள் நான் எப்பொழுதும் உன் கண்களில் பட்டு கொண்டிருக்கின்றேன். நீ என்னை காண்கின்ற நேரத்தில் எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும் வைத்துக்கொள். நம் சாயப்பாவை கண்டுவிட்ட பிறகு நம் வாழ்க்கையில் நமக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. நம் சாயப்பாவை பார்த்துவிட்ட பிறகும் நமக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் தோல்விகளே இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் உன்னை நிச்சயமாக விலகி ஓடிவிடும். எதுவெல்லாம் சாத்தியம் இல்லை என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் சாத்தியமாகத்தான் உன் சாயப்பா உன்னை தேடி வருகின்றேன். இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு கிடைக்காது என்று நீ எண்ணுகின்றாயோ அதையெல்லாம் உனக்கு கிடைக்க வைக்கத்தான் உன் சாயப்பா மீண்டும் மீண்டும் உன் முன்னால் தோன்றிக் கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலும் உன் நம்பிக்கை மட்டும் நீ இழந்து விடாதே. ஏனென்றால் நீ இழக்கின்ற உன்னுடைய நம்பிக்கை உன் வெற்றியை உன்னிடத்திலிருந்து பறிக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் எல்லா விஷயங்களை கடந்து வாழ்வதுதான் இந்த வாழ்க்கை என்று ஒவ்வொரு முறையும் உனக்கு உன் சாய் ஆகிய நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதை கண்டும் நீ பயந்து விடாமல் இருக்க வேண்டும் அல்லவா? எந்த நேரத்திலும் உன் வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான் இருந்து கொடுப்பதை ஒருபொழுதும் நீ இல்லை என்று மறுக்க முடியாது. உன் சாயாகிய நான் என் பிள்ளையாக நீ இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு தோல்விகள் கிடையாது. வருகின்ற தோல்விகள் கூட உன்னை வாழ வைக்குமே தவிர ஒருபோதும் உன்னை வீழ வைத்து விடாது. அது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை நான் என்னவெல்லாம் சொல்ல சொல்லி இந்த வாழ்க்கையில் கட்டாயப்படுத்துகின்றேனோ அதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கும். ஏனென்றால் இதை செய்தால், இதை சொன்னால் உனக்கு நல்லது நடக்கும் என்றால் அதை நீ நிச்சயமாக சொல்லிவிட வேண்டும் அல்லவா? எக்காரணம் கொண்டும் அதை நீ தவிர்த்துவிடக் கூடாது. ஒவ்வொரு முறை ஒவ்வொரு விஷயத்தை நீ தவிர்த்து விடும் பொழுது எல்லாம் உனக்கான சந்தோஷங்களை உன்னை வந்து சேராமல் போய்விடுகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு ஏற்கனவே வாழ்க்கையில் பல நன்மைகளையும் உனக்கான பல சந்தோஷங்களையும் தந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கையில் உனக்கென ஒரு சந்தோஷம் வரப்போகிறது என்று நீ எண்ணிவிட்டாயானால் அதைவிட உனக்கான வேலை வேறு என்ன இருக்கின்றது?
இதைவிட தேவை உனக்கு வாழ்க்கையில் வேறு என்ன வந்துவிடப் போகின்றது? நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிறைவானதாக கிடைக்க வேண்டும். அதற்கு இந்த சாய் அன்பு எப்பொழுதுமே உனக்கு பின் உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டும். அதைத்தான் நான் இத்தனை காலமும் செய்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை நீ நடத்தி கொண்டிருக்கின்றாயோ அதுபோல இந்த சாயின் வார்த்தைகளையும் கேட்டு அந்த போராட்டத்திலிருந்து நீண்டு வந்து கொண்டிருக்கின்றாய் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, நான் உனக்கு சொல்லப் போகின்ற சில விஷயங்கள் நிச்சயமாக இப்படி கூட வாழ்க்கையில் நடக்க முடியுமா என்கின்ற ஒரு ஆச்சரியத்தை உனக்குள் உருவாக்கி கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்று நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்ல போகின்ற இந்த அடையாளத்தை கொண்டவரை நாளைய விடியலில் நீ கண்டுவிட்டாயானால் எப்பேற்பட்ட விஷயத்தையும் நீ செய்வதற்கு எண்ணி இருக்கலாம். ஆனால் அந்த விஷயத்தை நிச்சயமாக நீ நடத்தி முடித்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கை நீ சந்திக்கப் போகின்ற இவரின் மூலமாக நீ பெற்றுக்கொள்வாய். சர்வ சாதாரணமான ஆள் கிடையாது இவர். உன் கண்ணில் படுவது நிச்சயமாக சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமானால் நாளை இதை உனக்கு நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உன் சாயாகிய இதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவோடு தான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். அவர் யார் என்று சொல்வதற்கு முன்பாக என் குழந்தையே, உன்னுடைய மனதிற்குள் ஒரு சில தெளிவுகளை நீ கொண்டு வர வேண்டும். எதுவுமே தெளிவோடு இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். எந்த ஒரு விஷயமும் உனக்கு தெளிவான எண்ணங்களை கொடுத்தால்தான் அதிலிருந்து உன் வெற்றியை பெற முடியும். நல்லதை நடத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்க நான் எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல என் குழந்தைக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டுமே வருகிறது என்று சொல்லி நீ புலம்புவதை நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற சந்தோஷத்தை எல்லாம் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ கண் கலங்கி நின்றால் வருகின்ற சந்தோஷம் கூட உன் வாசலிடம் வந்துவிடும். வெளியே திரும்பி பார்க்காமல் ஓடிவிடும். நாம் இந்த சந்தோஷத்தை இங்கு கொடுத்தால் இவர்கள் இதையும் சேர்த்து கவலையாக மாற்றி விடுவார்கள். உண்மையாகவே யார் சந்தோஷத்தை எதிர்பார்க்கிறார்களோ அவரிடத்தில் சென்று சேர்வோம் என்று அது சென்றுவிடும் அல்லவா? அதனால் என் குழந்தையே, கஷ்டத்திலும் இருக்கின்ற சந்தோஷத்தை தேடத் தொடங்கு. கஷ்டத்திலும் இருக்கின்ற மகிழ்ச்சியை மட்டும் நீ பார்க்க தொடங்கு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மொட்ட ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கான நல்ல நேரம் வாழ்க்கையில் எப்போதெல்லாம் வருகின்றதோ அப்போதெல்லாம் சற்றென்று நான் சொல்லக்கூடிய அடையாளங்கள் கொண்டவர்களை நீ கண்டுவிட்டாய் ஆனால் உடனே நீ ஒரு முடிவெடுத்து விடலாம். அது என்ன தெரியுமா? நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். நம் வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்கும். இதோ என் முன்னால் பறந்து கொண்டிருக்கின்ற இந்த வண்ண பட்ட பட்டாம்பூச்சிகளைப் போல உன் வாழ்க்கையிலும் வண்ணங்களாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பார்ப்பதற்கு எத்தனை அழகாக இருக்கிறது என்று பார்த்தாயா? நம் கண்களை கவர்கின்ற இது போன்ற சில காட்சிகளை அதிகமாக காணத் தொடங்க வேண்டும். எந்த விஷயத்திலும் சற்றென்று மனதிற்குள் குழப்பங்கள் வராமல் பார்த்துக்கொள். தேவையில்லாத எண்ணங்கள் உனக்குள் வருவதன் மூலமாக தேவையில்லாத சிந்தனைகள் உனக்குள் வந்து நீ செய்கின்ற நல்ல செயலை கூட உனக்கு கெட்ட செயலாக மாற்றி விடுகின்றது.
எவ்வளவு துன்பங்களும் எவ்வளவு சோதனைகளும் உனக்கு வந்திருந்த பொழுதிலும் கூட இதை எல்லாவற்றையும் தாண்டி உனக்குள் நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றி என்று உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளும் நீ யோசிக்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் உனக்கான நல்ல தீர்வு கிடைக்காமல் போய்விட்டதே என்று எண்ணி வருத்தம் கொண்டாய் அல்லவா? இனி இதையெல்லாம் கடந்து நீ உனக்கான நன்மைகளை நிச்சயமாக பெற வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை அதை உனக்கு நடத்தாமல் நான் சென்றுவிட மாட்டேன். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மகிழ்ச்சி உனக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்று நீ நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களும் வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் எதையும் செய்வதற்கு நினைக்கலாம், ஆனால் அதையெல்லாம் பெறுவதற்கு நீ முயற்சி செய்யாதே. யார் என்ன நினைத்தாலும் அது நடக்கும் என்பது அவர்களின் எண்ணமாக இருக்கலாம். ஆனால் அந்த எண்ணத்தை முறியடிக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. உன்னுடைய உனக்கு அதுதானே வேலை. தேவையில்லாதவர்களின் செயல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வதா? இங்கு உனக்கு வேலை நீ செய்கின்ற செயல்களை சரியாக செய்வது மட்டும்தான் உன்னுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணமும் நீ சொல்கின்ற பாதையும் சரியாக இருக்கும்போது நிச்சயமாக உனக்கான வெற்றியை நீ பெறத்தான் செய்வாய் என்பதனை மறந்து விடாதே. அதை நினைத்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை மட்டும் நீ விட்டுவிடாதே. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான சந்தோஷம் எப்பொழுதும் உன்னை தேடி வருவதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நீ எதையெல்லாம் செய்ய நினைக்கின்றாயோ அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கும்பொழுது அடுத்ததாக உனக்கு தேவை தெய்வத்தினுடைய அனுகிரக உன் இல்லத்தை தேடி வந்து உனக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லிவிட்டது என்றால் வேறு என்ன வேண்டும் என் குழந்தையே? நாளைய விடியல் உனக்கு நல்ல விடியலாக இருக்கப் போகின்றது. இந்த பிறந்திருக்கின்ற வருடம் உனக்கு நல்ல வருடமாக இருக்கப் போகின்றது. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாவற்றையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ உன் சாயப்பாவாகிய நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.